அன்பார்ந்த சகோதரர்களே, இரவு தொழுகையை தொடர்ந்து இறை மார்க்கத்தை தினந்தோறும் நாம் அறிந்து வருகிறோம்.
கடைசியாக பாங்கனுடைய நன்மைகள், பாங்கு சொல்பவர்களுக்குரிய நன்மைகளை தொடர்ச்சியாக பார்த்து வந்தோம். அதில் விடுபட்ட செய்திகளை நாம் தொடர்ந்து அறிவோம். அதாவது பாங்கு யார் சரியான முறையில் சொல்றாங்களோ, உள்ள தூய்மையோடு அல்லாஹ்வை அஞ்சியவராக தொழுகிறாங்களோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தருவதாக சொல்லி காட்டுகிறான். அவங்களுடைய பாவத்தை மன்னித்து சொர்க்கத்தை தருகிறேன் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே போன்று மற்றொரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க சொல்றாங்க, புகாரியில 615வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. லவ் யஅலமுன் நாசு, மனிதர்கள் அறிவார்கள் என்று சொன்னால் எதை, மாஃபி நிதாஇ வ சஃபில் அவ்வல், முதல் வரிசையிலும் பாங்கு சொல்வதனுடைய நன்மையையும் மக்கள் அறிவார்கள் என்று சொன்னால் அவங்களுடைய நிலை எப்படி இருக்கு தெரியுமா? அதுக்காக வேண்டி போட்டி போடுவாங்க. எந்த அளவுக்கு போட்டி அப்படின்னா, எப்ப பாரு இவரே வந்துகிட்டு இருக்கிறாரு, அதனால எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும், பேசாம சீட்டு குலுக்கி போட்டுருங்க. ஏன்னா எல்லாரும் ஒரே நேரத்துல வந்து நான் சொல்றேன் நான் சொல்றேன்னு போயிடக்கூடாதுல. இப்ப என்ன செய்யறது, எல்லாருக்கும் வாய்ப்பு. இப்ப நம்ம பள்ளியில என்ன செய்யறோம்னா, கடந்த ஆண்டுகள்லாம் பார்க்கும்போது கேள்வி பதில் நிகழ்ச்சியில ஒரே ஆள் பரிசு வாங்கிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்ப அதையெல்லாம் பார்த்துட்டு இல்ல இல்ல இவர் எப்பவுமே என்ன செய்யறாரு, முந்தி கொண்டு கேள்விக்கு பதில் சொல்லி பரிசு வாங்கிறாரு, இந்த முறையை மாத்துங்க, அப்ப என்ன செய்யறது, சீட்டு குலுக்கி போடுங்க அப்படின்னு வந்துச்சு இல்ல. இந்த இது எதுக்கு வரும்னா பாங்குக்கு வரும் ரசூலா சொல்றாங்க. பாங்குக்கும் முதல் வரிசைக்கும் உள்ள நன்மைகளை மக்கள் அறிவார்கள் என்று சொன்னால் அதற்காக சீட்டு குலுக்கி போடுவாங்க. என்ன எப்ப பாரு இவரே பாங்கு சொல்லிக்கிட்டு இருக்காரு, எனக்கு அந்த நன்மை கிடைக்க மாட்டேது, எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும், எப்ப பாரு இவரே முதல் வரிசையில நிக்கிறாரு, எனக்கு ஒரு வாய்ப்பு வேண்டும் என்று சொல்லி மக்கள் சீட்டு குலுக்கி போட ஆசைப்படுவாங்களா. ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை தெரியுமா? முன்னாடி இடம் இருக்கும், பாய் அங்க ஃபேன் இல்ல, நீங்க வந்து நில்லுங்க பாய், இல்ல அவர் எனக்கு பிடிக்காது, அவர் பக்கத்துல நிக்க மாட்டேன், நீங்க வந்து நில்லுங்க. முதல் வரிசையில இடம் இருக்கும், இவங்க சொல்ற காரணம் அவர் எனக்கு பிடிக்காது, அவரோட பேச மாட்டேன், ஃபேன் இல்ல, காத்து இல்ல, ஜன்னல் இல்ல, சேர இங்கதான் போடணும் என்று சொல்லி இப்படி முதல் வரிசையை வந்து அலட்சியப்படுத்துறத பாக்குறோம். ஆனா ரசூலா என்ன செய்யறாங்கன்னா முதல் வரிசைக்கு போட்டி போடுவாங்க. ஏன் போட்டி போடுவாங்கன்னா அதனுடைய நன்மை என்ன ரசூலா சொல்லல, ரகசியம் வைக்கிறாங்க. அது தெரிஞ்சா நீ போட்டி போடுவ, சொல்ல மாட்டேன். ரசூலா எப்படி சொல்றாங்கன்னா அது தெரிஞ்சா அதுக்கான போட்டி வந்துரும், சொல்ல மாட்டேன். அதுக்கு என்ன நன்மைனாலும் இருக்கலாம், சொர்க்கம், சொர்க்கத்தில் உள்ள இன்பம் எவ்வளவு நாள் இருக்கலாம், அதை நான் சொல்லவில்லை என்று சொல்லி அதை ரகசியமாக பொக்கிஷமா அல்லாஹ்வுடைய தூதர் பொத்தி வச்சிருக்கிறாங்க. அந்த நன்மை சொல்லப்படவில்லை. அப்ப பாங்கு சொல்றதுக்கு எந்த அளவுக்கு நன்மை பாருங்க. நான் பாங்கு சொல்லட்டா அப்படின்னு சொல்லி சில பேர் கேட்பாங்க. பெரும்பான்மையான மக்கள் போய் பாங்கு சொல்லுங்கன்னு சொன்னா கூட என்ன செய்யறது இல்ல, போறது கிடையாது. அப்ப நாம என்ன செய்யணும்னா அதுக்கு ஆர்வப்பட வேண்டும். சில பேர் எப்படின்னா, இல்லைங்க எனக்கு பாங்கு சொல்ல வராது இப்படின்னு சொல்றதான் பாக்குறோம். அப்ப பாங்கு சொல்ல வராது என்று ஒரு மனிதர் சொல்ல முடியுமா? இதெல்லாம் சொல்லவே முடியாது. சொல்லவே கூடாத வார்த்தைகள்ல ஒன்று, எனக்கு பாங்கு சொல்ல தெரியாது.
அப்பெல்லாம் இவங்க பாங்கிலேயே இந்த நிலைமை என்றால் தொழுகையில என்ன வைப்பாங்க? அப்ப நாம் என்னன்னா பாங்குக்கு போட்டி போட வேண்டும், பாங்குக்கு ஆர்வப்பட வேண்டும். இது இந்த நபிமொழியிலிருந்து நமக்கு தெரிகிறது. எனவே நாம் என்ன செய்யணும்? அந்த பாங்குக்காக ஆர்வப்படக்கூடிய ஒரு நிலையில இருக்கணும். அதே நேரத்தில் இன்னொன்னு நம்ம கவனிக்கணும் என்னன்னா, இப்ப பாங்குக்குன்னு ஒரு ஆளை நியமிச்சிருப்பாங்க. அப்ப அவரை போய் என்ன செஞ்ச கூடாதா, இல்லை இன்னைக்கு நான் சொல்லுன்னு அவர் தள்ளி விட்டுட்டு அவர்கிட்ட அனுமதி இல்லாம நாம போய் நிக்க கூடாது. ஏன்னா ஒரு ஆளை நியமிச்சிருக்கும் போது அவங்க ஏன்னா ஒரு இடத்துல பொறுப்பாளியாக இருக்கும்போது அவருடைய அனுமதி இன்றி அங்க போய் நாம என்ன செய்யக்கூடாது, உரிமை கொண்டாடக்கூடாது. அப்ப அவர்கிட்ட அனுமதி கேட்டு போகலாம். அந்த அனுமதியோடு நாம் என்ன செய்யணும்னா அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த நபிமொழியிலிருந்து நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. அடுத்ததாக இதெல்லாம் பாங்கு சொல்லக்கூடியவங்களுக்கு சொல்லப்படக்கூடிய நன்மை. அடுத்து பாங்கு சொல்றவங்களுக்கு பதில் சொல்றவங்களுக்கு உள்ள நன்மை, அதையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. இதா கால முஅத்தினு அல்லாஹு அக்பர், முஅத்தின் என்பவர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால், அதாவது அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நீங்களும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லுங்க. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்ல என்று சொன்னால் நீங்கள் அவங்க சொல்றதை போட்டு சொல்லுங்க. அதே போல ஹய்யா அலஸ் ஸலா ஹய்யா அலல் ஃபலா என்று சொன்னால் நீங்க வந்து லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா. இதுல வந்து சில பேர் கேள்வி கேட்டாங்க, லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலீல் அலீம்ல இருக்கு, நீங்க ரெண்டு வார்த்தையை விட்டுட்டீங்க, அந்த வார்த்தை இல்ல. ஆனா என்னன்னா அது எக்ஸ்ட்ரா சேர்த்து சொல்லுவாங்க, அது வந்து முதலைதான வார்த்தை. அந்த வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தரல. இவங்களா என்ன செய்வாங்கன்னா அந்த வார்த்தையை இதுல வந்து சேர்த்துக்கிடுவாங்க. இங்க சொல்லப்படுறது என்னன்னா லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்பதோட முடிஞ்சிருச்சு. அதையும் நம்ம கவனிக்கணும். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தராங்க. இப்படி இமாம் என்ன சொல்றாரோ, அதாவது முஅத்தீன் என்ன சொல்றாங்களோ, பாங்கு சொல்லுபவர் என்ன சொல்றாங்களோ அதை நீங்கள் மீண்டும் என்ன செய்யுங்கன்னா உபயோகப்படுத்துங்கள், பயன்படுத்துங்கள் என்று சொல்றாங்க. இதை சொல்லிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் அந்த வார்த்தையில இறுதியாக சொல்றாங்க, மின் கல்பிகி, யார் இதை தன்னுடைய உள்ளத்தில் இருந்து உளப்பூர்வமாக, சும்மா பேருக்குன்னு சொல்றது இல்ல, இந்த வாசகங்கள் எல்லாம் உண்மையாக மனதார யார் தன் உள்ளத்திலிருந்து வெளிப்படுத்துகிறாரோ தஹலல் ஜன்னா, அந்த மனிதர் சொர்க்கத்தில் நுழைந்து விட்டார். பாங்கு சொல்றவருக்கு சொர்க்கங்கிறது ஒண்ணு, பாங்குக்கு நீ பதில் சொன்னாலே சொர்க்கம். பாங்கை நீ பதில் சொல்ல, அவங்க அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் நீ அது போல சொல், நீ சொர்க்கத்தில் நுழைந்து விட்டாய் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இன்னைக்கு இந்த நபிமொழியை நடைமுறைப்படுத்துவதற்காக நிறைய மக்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? பயான் பேசும்போது பயானையை நிப்பாட்டிடுவாங்க. பாங்குக்கு பதில் சொல்லணும்ல, பயான் நிப்பாட்டிட்டு பயான் பேசுறவரு அமைதியாகணுமா? ஆனா கீழே உள்ள மக்கள் என்ன செய்வாங்க, அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க. பயான் பேசக்கூடாது. பயான் பேசினா என்ன செய்யறது? என்ன பாங்கு சொல்லும் போது பயான் பேசுறீங்க, பேசக்கூடாது. சரி, பாங்கு சொல்லும்போது பயான் பேசக்கூடாது. நீங்க கீழே என்ன பேசுறீங்கன்னா அவங்க பேசிட்டு இருப்பாங்க, பதில் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு பெரும்பான்மையான இடங்கள்ல பாக்குறோம், பாங்குக்கு பயான் நிப்பாட்டப்படுது. நிப்பாட்டப்பட்ட யாராவது ஒரு ஆள் அதுக்கு பதில் சொல்றாங்களா, அந்த பாங்குக்கு பதில் சொல்றாங்களா? கீழே உட்கார்ந்து என்ன செய்யறதுன்னா கமாண்ட் அடிச்சுக்கிட்டு இருக்கிறது, பேசிக்கிட்டு இருக்கிறது, இதைத்தான் செய்யறாங்களே தவிர பாங்குக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்ப நாம என்ன செய்யணும், பாங்கு சொல்லும் போது பேசக்கூடாதுன்னு கிடையாது, பாங்கு சொல்லும் போது பேசலாம், ஆனா பாங்குக்கு பதில் சொல்ல வேண்டும். பேசுறது தப்புன்னு மார்க்கம் சொல்லல, பாங்குக்கு பதில் சொல்லுங்க.
அப்போ ஒரு ஆள் பதில் சொல்லி கொண்டு பேசினால் அது தப்பு கிடையாது. நம்ம ஆளுக்கு நினைச்சிடலாம் பாங்கு சொன்னா பேசவே கூடாது அப்படின்னு நினைச்சு, அதுவும் என்ன பேச்சு, பயான் பேச்சு மட்டும் பேசக்கூடாது, கீழே இருக்கிற மக்கள் பேச்சு பேசிக்கலாம். இந்த நினைப்புல இருந்து கொண்டு இருக்கிறத பார்க்கணும். அதை நாம திருத்தி பாங்கு சொன்னால் அதற்கு பதில் சொல்ல வேண்டும். இப்ப அதே போல சில பேர் என்ன கேள்வி கேட்பாங்கன்னா, பாய் ஊர்ல 10 பள்ளி இருக்கு, 10 பள்ளிக்குமா பாங்கு சொல்றது இப்படின்னு சில பேர் கேட்பாங்க. அதுல எந்த பள்ளி உண்மையில் பள்ளி, எது பள்ளி இல்லை என்று நான் பிரித்து பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் வாழ்ந்து இருக்கிறோம். இப்ப நாம ஒரு பொதுவான அடிப்படையை புரிஞ்சு கொள்வோம். இப்ப நாம வந்து என்னன்னா, ஒரு பள்ளியில் பாங்கு சொல்கிறார்கள். இப்ப இந்த பள்ளிக்கு வந்து நாம வந்து தொழுக வருவோம். இன்னொரு பள்ளிக்கு போறோம், இன்னொரு பள்ளி பக்கத்துல இருக்கிறோம், அங்க பாங்கு சொல்றாங்க. திருப்பி அங்க தொழுக போவோம்னா தொழுக போக மாட்டோம். ஒரு தடவை தொழுதா முடிஞ்சு போச்சு, அந்த கணக்கு நான் வச்சிருக்கோமா இல்லையா? ஏன்னா என் பகுதி என் கடமை முடிஞ்சிட்டு. இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு மனிதர் வந்து எனக்கு பார்வை தெரியவில்லை என்று அல்லாஹ்வுடைய தூதர்ட்ட வந்து நிக்கிறாங்க. நான் வீட்டுல தொழுதுக்கிறலாமா அனுமதி கொடுக்குறாங்க ரசூல்லா. ரசூல்லா அனுமதி கொடுத்த பிறகு உங்களுக்கு பாங்கு சத்தம் கேக்குதா? கேக்குது அல்லாஹ்வுடைய தூதரே. அப்போ பாங்குக்கு பதில் அளிங்க. ரசூல்லா அங்க சொல்ற வார்த்தை பாங்குக்கு பதில் அளியுங்கள். பதில் அளிக்கிறதுனா ரெண்டு, ஒண்ணு சொல்றதை திருப்பி சொல்லணும், இது ஒண்ணு. இன்னொன்னு அந்த பள்ளியில வந்து தொழுக வேண்டும், இது ரெண்டு. அப்ப இது இரண்டையும் உள்ளடக்கும் வகையில் நீங்கள் பாங்குக்கு பதில் அளிங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப அப்படி இருக்கும்போது நாம வந்து ஏற்கனவே தொழுதுட்டோம்னா மீண்டும் போய் தொழுவ மாட்டோமா இல்லையா? அப்ப நாம எதை பள்ளி என்று, இது என்னுடைய வரையறுக்கு உட்பட்ட பள்ளி, இங்கதான் நான் தொழுக போவேன், இந்த பாங்கை வச்சுதான் நான் எல்லாமே கணக்கு பண்றேன்னா அந்த பாங்குக்கு பதில் சொல்வது போதுமானது என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ஒரு ஆள் இன்னொரு பள்ளியில சொல்லக்கூடிய பாங்குக்கு பதில் சொல்றாரு, இது தப்பானா? இது தப்பு கிடையாது, இது கூடுதல் நன்மையை பெற்று போடலாம். ரசூல்லா வந்து ஒரு கடமையான தொழுகையை தொழுதுட்டாரு, மீண்டும் அவர் தொழுதா அது உபரியா போயிருன்னு சொல்றாங்க, அதனால அது தப்பு இல்லை. அதே நேரத்துல வந்து ஒரு இணை வைப்பு நடக்கக்கூடிய ஒரு பள்ளியிலிருந்து பாங்கு வருகிறது என்று சொன்னால் அதை பாங்க நம்ம என்ன செய்ய முடியாது, அங்கீகரிக்க முடியாது. ஏன்னா பாங்குங்கிறது தொழுகைக்கான அழைப்பு, தொழுக போகணும். இப்ப அந்த பள்ளியில் தொழ முடியுமானா தொழ முடியாது. அப்ப தொழ முடியாது என்னும் போது பாங்குக்கு எப்படி பதில் சொல்ல முடியும்? இன்னும் அல்லாஹ்வுடைய பள்ளியை நிர்வகிப்பவர்கள் இணை வைக்காதவர்களாக, தங்களுக்கு வந்து இணை வைப்புக்கு சாட்சி சொல்லாதவர்களாக இருக்கக்கூடிய நிலையில இருக்கணும். அப்ப இது எல்லாத்துக்கும் புறமான ஒரு செயலை செய்பவங்களுடைய பாங்கு நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, பதில் சொல்ல வேண்டியதில்லை. இப்போ பாங்குன்னு நாம ஒரு வரையறை வச்சிருப்போம், இந்த பள்ளி இங்கதான் நம்ம போவோம், அப்ப அதுக்கு நாம பாங்கு சொன்னாலே போதுமானது என்பதை நான் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த செய்தி, அதாவது பாங்கு சொன்னால், பாங்குக்கு பதில் சொன்னால் சொர்க்கம் செல்வார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன செய்தி முஸ்லீம் என்னும் ஹதீஸ் கிதாபில் 629வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அதே போல பாங்கு முடிந்த பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா, சில துஆக்களை வந்து நமக்கு கற்றுத் தராங்க. நீங்க என்னென்ன துஆக்களை சொல்லுங்க என்று சொல்லி தராங்க. அதுல பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்சது என்னன்னா ஸலவாத்து சொல்ல வேண்டும் என்று தெரியும். அது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தராங்க. அதுக்கு வந்து நன்மை சொல்லப்பட்டிருக்கு. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அல்லாஹ் யார் தன் மீது யார் ஸலவாத்து சொல்றாங்களோ அவங்களுக்கு 10 முறை அல்லாஹ் அருள் புரிகிறான் என்று ரசூலா சொல்றாங்க. அதே போல இப்னு ஹிப்பான் என்று சொல்லக்கூடிய அந்த நூல்ல 904வது செய்தியாக இடம்பெறும் போது கூடுதலா என்ன இடம்பெறுதுன்னா 10 முறை பாவ மன்னிப்பு தருவான், 10 முறை அருள் புரிகிறது, 10 முறை பாவ மன்னிப்பு. செலவாத்து சொன்னா இந்த நன்மை கிடைக்கிறது. பாங்குக்கு நம்ம பதிலாக இந்த செலவாத்து சொன்னோம்னா. அதே போல வசீலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு துவா இருக்கு. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவான் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த துவா இருக்கு. இந்த துவாவை நாம் ஓதுவதனால் மறுமையில் நமக்கு வந்து ரசூலுல்லாஹ்வுடைய சிஃபாத்து கிடைக்கும், பரிந்துரை கிடைக்கும். ரசூலுல்லாஹ் நமக்காக என்ன செய்வாங்கன்னா பரிந்துரை செய்வாங்க என்ற செய்தியை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது வந்து பாங்களுடைய துவாக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள். பெரும்பாலும் இந்த துவாக்கள் நமக்கு தெரியும். இது இல்லாம இன்னொரு துவாவை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லி தராங்க. முஸ்லீம்ல 631வது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. மன்கால ஹீன யஸ்மஉல் முஅத்தின், முஅத்தின் பாங்கு சொல்லும் போது யார் வந்து அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரலீது பில்லாஹி ரப்பன் வ பி முஹம்மதின் ரசூலன் வ பி இஸ்லாமி தீனா என்று சொல்லக்கூடிய இந்த துவாவை ஓதுகிறாரோ அவருடைய பாவம் மன்னிக்கப்படும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இது பாங்குக்கு பிறகு நாம் சொல்ல வேண்டிய துவாக்களில் ஒன்று. இது வந்து முஸ்லீம்ல 631வது செய்தியாக இருக்கு. இது பெரும்பான்மையான மக்களுக்கு இந்த துவா வந்து அறிமுகம் இல்லாத துவாவா இருக்கலாம். அப்ப இந்த துவாவை நாம வந்து ஓதும் போது நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்கிறது என்பதை நாம் என்ன செய்யறோம், இந்த பாங்கனுடைய விஷயங்கள்ல பார்க்கிறோம். அப்ப இதெல்லாம் பாங்கு சொல்லக்கூடியவங்க கடைபிடிக்க வேண்டிய முறைகள், அதை கேட்கக்கூடியவங்க கடைபிடிக்கக்கூடிய முறைகள். இப்ப இது இல்லாம அல்லாஹ்வுடைய தூதர் வந்து இந்த பாங்குல இடம்பெறக்கூடிய வாசகம் இருக்கா இல்லையா? முதல் வாசகம், பாங்கில் இடம்பெறக்கூடிய முதல் வாசகம் அல்லாஹ் அக்பர். இன்ஷா அல்லாஹ் நம்ம வரக்கூடிய நாட்கள்ல இந்த அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய இந்த வாசகத்தினுடைய விளக்கத்தை தான் பார்க்க இருக்கிறோம். இப்ப அதுக்கு முன்பாக இந்த அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் அந்த வார்த்தையினுடைய பொருள் என்ன என்பதையும், இந்த அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய வார்த்தை அல்லாஹ்வுடைய தூதர் எந்தெந்த இடங்கள்லாம் கற்றுத்தராங்க என்பதை நம்ம வந்து பார்ப்போம். இப்ப இந்த அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால், அல்லாஹ் அக்பர் என்று சொன்னால் அல்லாஹ் மிக பெரியவன், இதுதான் இதனுடைய அர்த்தம். அதாவது அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க வந்து அந்த பாங்கனுடைய முறையை சொல்லி தரும்போது லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதை பின் தள்ளிடுறாங்க. அதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்கன்னா அல்லாஹ் அக்பர் சொல்றாங்க. ஏன்னா அல்லாஹ் மிக பெரியவன் இருந்தாதான் அவன் வணக்கத்துக்கு தகுதியானவன் ஆக முடியும். அப்ப அதனாலதான் அதை ஃபர்ஸ்ட் சொல்லப்படக்கூடிய ஒரு நிலையை நாம பார்க்கிறோம். அப்ப இந்த வார்த்தை என்பது அல்லாஹ் மிக பெரியவன் என்று சொல்லக்கூடிய அர்த்தம் அடங்கியது. இதை வந்து தொழுகையில வாங்கல இதுல நாம எப்படி சொல்றோம்னா, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 1000 தடவை ஒரு மனிதனுடைய வாயிலிருந்து அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று ஒலிக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நாளைக்கு ஒரு மனிதனுடைய நாவில். இப்ப உதாரணத்துக்கு பாங்க சொல்றோம், பாங்கிலே கிட்டத்தட்ட எத்தனை வந்துருது, 6 கிட்ட வந்துருது. பாங்கு அதே போல இக்காமத்து, இது ரெண்டையும் சேர்த்தோம்னா 10. இப்ப நம்ம தொழுகையில தொழுகிறோம், ஒரு ரக்காயத்துல 6 தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லிடுறோம், 2 ரக்காயத்துல 12, இதே வந்து 4 ரக்காயத்தை இருந்துச்சுன்னா 24. இப்படி ஒவ்வொரு 5 நேர தொழுகையை எடுத்து பார்க்கணும். அடுத்து முன் சுன்னத்து பின் சுன்னத்து இதை எடுத்து பார்த்தோம்னா அந்த பாங்கிலே கிட்டத்தட்ட 200 தாண்டி இருக்கு. பாங்கு தொழுகையிலேயே 200 வார்த்தைகள் அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தைகள். நீங்க மற்ற வார்த்தைகளை விட இந்த வார்த்தைக்குள்ள முக்கியத்துவத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டும். 200 தடவை கண்டிப்பாக நீங்கள் இந்த அல்லாஹ் அக்பர் என்ற வார்த்தையை சொல்லியாக வேண்டும். இது சொல்லி என்ன ரசூலா எப்படி சொல்றாங்கன்னா, தொழுகையினுடைய ஆரம்பம் என்பது தக்பீர் தான். தொழுகையினுடைய ஆரம்பம் தக்பீர், அதனுடைய முடிவு சலாம். அப்ப அந்த வார்த்தையை சொல்லி தான் ஆரம்பிக்கணும். அப்ப எந்த அளவுக்கு இந்த வார்த்தையினோட முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை இந்த செய்தியிலிருந்து நாம் அறிய முடிகிறது. அதே போல் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்க தொழுகை முடித்த பிறகும் தக்பீர் சொல்லுவாங்க என்ற செய்தியை நாம வந்து பார்க்கிறோம். அப்ப இதுவும் என்னன்னா அந்த பாங்கனுடைய அந்த அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு சொல்லுகிறது. இது இல்லாமல் இன்னும் பல தருணங்கள் எப்ப எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வந்து அல்லாஹ் அக்பர் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த அல்லாஹ் அக்பர் சொல்லுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்கள் அறிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.